தம்பி பார்த்தீங்கன்னா மனோங்க இவர் பேர். இவர் வந்து சேலம் ஆத்தூர் பக்கத்துலேருந்து வந்திருந்தார். ஒரு 20 நாளைக்கு மேலே நம்மக்கிட்ட ட்ரைனிங் எடுத்திருந்தார். இன்றைக்கி ஒரு 5 கிலோ பிரியாணி சமைச்சார். ரொம்ப நல்லா சமைச்சிருந்தாப்புல. சமைச்ச பிரியாணி கடையில் வேலை பார்க்குற எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஒரு 20 பிரியாணி கிட்டே இருந்துச்சுங்க. அதை கொண்டு போய் நாகூர் தர்கா கிட்ட அங்கே சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்குலாம் கொடுத்தோம். எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஒரு பையனை ட்ரைன் பண்ணேன்னா அவங்கள எப்படி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்லேருந்து அவருக்கு எல்லாமே தெரியணும்னு நினைப்பேன். ஒரு சிக்கன் கழுவுறதுலேருந்து இஞ்சி வந்து நான் எப்படி தோல் சீவணும், பூண்டு எப்படி தோல் உரித்து வச்சுக்கணும், அதே போல் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி அவருக்குள்ளதெல்லாம் அவரே வெட்டிக்கணும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி பிரியாணி ரெடி பண்ண மாதிரி வந்தால் தான் அவர் தனியாக குக் பண்ணும்போது அவருக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டு விட்டு நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு ரெசிபி மட்டும் ஷேர் பண்ணி அமுச்சு விட்டோம்னா போய் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால தான் ஒரு 20லேருந்து 30 நாள் வரைக்கும் நான் டைம் எடுத்து தொடர்ந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். இஞ்சி பூண்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குக் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அளந்து கலந்து ரெடியாக வச்சுக்கணும். இவர் இப்போ குக் பண்ண போகிறாரு. அப்போ நான் உங்களுக்கு எல்லா அளவுகளையும் வரிசையாக சொல்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டு சமைக்க போனீங்கன்னா மட்டும்தான் நிம்மதியாக நீங்கள் சமைக்கலாம். சமைக்கிற நேரத்தில் நின்றுக்கிட்டு ஐயோ அது மிஸ் பண்ணிட்டோமே இது மிஸ் பண்ணிட்டோமேன்னு தேடக்கூடாது. ஸோ ஒரு 5 கிலோ 10 கிலோலாம் சமைக்கிறீங்கன்னா முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணிங்க. வாங்க வாங்க நம்ம இப்போ வந்து சமைக்கிறது எப்படின்னு பார்த்து, விறகு அடுப்பு கொஞ்சம் எரியிற வரையும் கஷ்டமாக இருக்கும். எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு வேலை ஆகிடுங்க. இப்போ சட்டி ஏற்றிட்டு ஒரு 1.5 லிட்டர் ஆயில் ஆட் பண்ணுங்க. 300 கிராம் ஒரு கிலோக்கு 1.5 லிட்டர் கரெக்டாக இருக்கணும்னு வச்சுங்களேன். அதை ஆட் பண்ணோன்னே மிதமான சூடு தான் இருக்கணும். அந்த சூடு வந்த உடனே தலா 2 கிராம் பட்டை கிராம்பு ஏலக்காய், அதாவது 5 கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் கிராம்பு, 10 கிராம் ஏலக்காய், 10 கிராம் பட்டை போட்டுடணும். 750 கிராம் தோல் உரித்து அரைச்ச பூண்டை போட்டு அப்படியே வறுத்துக்கிட்டே வதக்கிட்டே இருக்கணுங்க. வதக்க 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 அது ஒரு நல்ல பொன்னிறமாக மாறிடும். அந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி ஆட் பண்ணிடலாம். 500 கிராம் இஞ்சி தோல் சீவி அரைச்சதுங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் வதக்க வதக்க தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். வெங்காயம் தக்காளி ஒரு கிலோக்கு 250 கிராம் கணக்கு பண்ணி போட சொல்லியிருக்கேன். 1250 1250, அதாவது 2.5 கிலோ வெங்காயம் தக்காளி மொத்தம். மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா இந்த வெங்காயம் கரையிற வரைக்கும் வதங்கணுங்க. வதங்கிடும். வதங்கின பின்னாடி தயிர் 500 ml தயிருங்க. ஒரு கிலோவுக்கு 100 ml, 5 கிலோவுக்கு 500 ml தயிர் போட்டு நல்லா அந்த தயிர் கரையிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் போடணும். 25 கிராம் ஒரு கிலோவுக்கு மசாலாவுக்கு உப்பு போடணுங்க. அப்போ 125 கிராம் உப்பும் 50 கிராம் சக்தி தனி மிளகாத்தூளையும் ஆட் பண்ணோம்னா கலர் நல்லா ரெட்டிஷாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து சிக்கனை நம்ம இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா ரெட் கலரில் சிக்கன் வந்த உடனே தண்ணி வந்து 2.5 லிட்டர் நீங்கள் இதுக்கு ஆட் பண்ணணும். அதே போல் லெமன் வந்து 5 பெரிய பழம் அதையும் நீங்கள் இதோட ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம உலையில எப்படி அரிசி வடிக்கிறது வந்து பார்த்துடலாம். ஒரு பங்கு அரிசிக்கு 4 பங்கு தண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். அதாவது 5 கிலோ அரிசிக்கு 20 லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். ஒரு கிலோவுக்கு வந்து 50 கிராம் உப்பு போடணுங்க. 5 கிலோவுக்கு 250 கிராம் உப்பு போட்டு ஒரு கொதி வந்த கையோட என்ன பண்ணுங்கன்னா அரிசியை நல்லா சுத்தமாக தண்ணி வச்சு கொட்டுங்க. 1 ஹவர் ஊறி இருக்கு. கமர்ஷியல் அடுப்புங்கிறதுனால ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லாவே வெந்துருங்க. அரிசியோட பாதி அளவுக்கு அது வந்த உடனே நீங்கள் அரிசியை வடிக்க ஆரம்பிச்சிடணும். மேலே சாதமாகவும் உள்ள அரிசியாகவும் இருக்கணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வெந்த உடனே டக்குன்னு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அது ரொம்ப நேரம் விடக்கூடாது. உடனே கொண்டு போய் அந்த மசாலாவில் நீங்கள் கொட்டிடுங்க. கொட்டி கரண்டி பின்பக்கமாக வச்சு இது போல் நீங்கள் திருப்பும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே இருக்கிற மசாலாவோட எண்ணெய் லேசாக மேலே வரும்.
அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் கரெக்டான தண்ணி அளவு வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு வேளை வரலன்னா மேலே நிற்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடியை போட்டு பிரியாணியை தம் போட போகலாம். எப்போவுமே இது போல் சுற்றி நெருப்பு கொடுத்துட்டு கீழே லேசாக எரியிற மாதிரி வச்சுட்டு வெயிட் பண்ணிங்கன்னா சுற்றி ஆவி வருங்க. ஆவி வந்தால் மட்டும்தான் நீங்கள் கீழே எரியிற நெருப்பை எடுக்கணும். அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா உள்ளே வந்து தண்ணி தண்ணியாகவே நிற்குங்க. ஸோ வந்து நல்லா சுற்றி ஆவி வருது பாருங்கள். வந்த பின்னாடி நம்ம வெயிட்டுக்காக இந்த பாத்திரத்தை வச்சுருக்கோம். ஏன்னா அந்த மூடி கொஞ்சம் சரியில்லைங்கிறதுனால. மூடி கரெக்டாக இருந்துச்சுன்னா மேலே வெயிட்டுக்கெல்லாம் பாத்திரம் வைக்க வேணாம், நெருப்பு மட்டும் அள்ளி போடலாம். அரை மணி நேரம் ஆகிடுச்சு. அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் பிரியாணி கிடைக்குங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களுமே கரெக்டாக இந்த தண்ணி அளவெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது பிரியாணி கண்டிப்பாக நல்லா வருங்க.
இப்போ இந்த 5 கிலோ பிரியாணி சமைச்சிட்டோம். இதில் எத்தனை பிரியாணி வரும்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி கரெக்டாக தம் ஆயிருந்தால் 40 பிரியாணி வரும். அதே வந்து பிரியாணி கொஞ்சம் தம் ஆகலை, கொஞ்சம் வெறப்பாக இருக்குது அப்படின்னா ஒரு 37 தான் வரும். அதுக்காக வெறப்பாக தான் சாப்பிட முடியாதுன்னு இல்லை, பிரியாணி பொதுவாக அப்படி தான் இருக்கும். பட் நல்லா சாஃப்டாக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் 40 போர்ஷன் பிரியாணி வரும். அப்போ என்ன அர்த்தம், நம்ம நல்லா சமைச்சோம், நல்லா சாஃப்டாக பிரியாணி குக் பண்ணோம்னா நமக்கு போர்ஷனும் அதிகமாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிட சாப்பிட அந்த நெஞ்சு கரிப்பெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை பேக் பண்ணி நாகூர் தர்கா கிட்ட அந்த பசங்களே கொண்டு போய் கொடுக்க சொன்னேன். அவங்க கையால் கொடுத்து மற்றவங்க சாப்பிட்டுட்டு வாழ்த்தும் போது வாழ்க்கையில் அவங்க மேலே மேலே கண்டிப்பாக முன்னுக்கு வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. ஓகே, தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.